ஏன்டா இங்கே போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்போம். பட் என்ன பண்ணுறது, எங்கே சுயமரியாதை தொடப்படுதோ அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தரும் எடுக்கிற முடிவாக இருக்கும். நாங்கள் வேலை செஞ்சவங்க எங்களுக்கு பெருசாக வந்து கஷ்டங்கள் கொடுக்கல அப்படின்னாலும் கொடுத்தவங்களும் சில பேர் இருக்காங்களே.
காந்தாரா மாதிரி ஒரு படத்தில் ஈவன் தோ டுவெல்த் ஃபெயிலோ காந்தாராவோ ஹனுமனோ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை,
அந்த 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 பேர் வந்து எங்களை அதுதான் வந்து ஓட வச்சுக்கிட்டு இருக்கு.
அது சொல்லுவாங்க ஜென்ரலாகவே தாய் மாமன் தான் எல்லாத்தையும் கற்றுருவாருன்னு. உங்கள் தாய் மாமன் ம்
எல்லாத்தையும்
அவர் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருக்கார். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய நடிப்பு. எனக்கு பார்க்கிங் படத்தில் ஒரு நேஷனல் அவார்டு வாங்கினப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா ரொம்ப வருஷமாக அவரை பார்த்துட்டு எப்படி சார் அந்த கேரக்டர் கொடுத்தா அது அப்படியே அது அந்த அதுக்கு தகுந்த ஒரு பாடி லாங்குவேஜ், அதுக்கு தகுந்த ஸ்மைலு, அதுக்கு தகுந்த கெட்டப்பு, பேசுகிற விதம், கண் பார்வை, துணி எல்லாமே இருக்கும். அப்படி ஒரு ட்ரெயின்டு ஆக்டர் அவர்.
நாங்கள் வேலை செஞ்சவங்க எங்களுக்கு பெருசாக வந்து கஷ்டங்கள் கொடுக்கல அப்படின்னாலும் கொடுத்தவங்களும் சில பேர் இருக்காங்களே.
ம்
ஏன்டா இங்கே போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்போம். பட் என்ன பண்ணுறது, on on the day of சர்வைவலுக்கு சரி ஓகே, ஆனால் எங்கே சுயமரியாதை தொடப்படுதோ அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தரும் எடுக்கிற முடிவாக இருக்கும். ஸோ அந்த படங்களில் தான் வேலைகள் நம்ம செய்யலை அப்படின்னு போகுமே தவிர அவ்வளோ.
கரெக்ட்.
எனக்கு அதான் இன்டர்வியூவில் கேட்டாங்க, ஒரு வேளை இந்த சுயமரியாதை தொட்டதுனால நீங்கள் இழந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கா? சுயமரியாதை தான் இருக்கும், அதை தான் இழக்கக்கூடாது, அதை தவிர வேறு எதாவது இழந்தா நமக்கு என்ன? அப்படி இல்லையா அது நமக்கு இல்லைன்னு நினச்சிட்டு போனோம், அவ்வளோதான்.
இல்லை இல்லை உண்மையிலேயே வந்து அது ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான். அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனு. பட் டெஃபினட்டாக வந்து ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் போது இந்த இந்த கவலைகள்லாம் மறந்துடும்.
ஆமாம்.
அது மாதிரி தான் நான் இன்னைக்கு காந்தாரா நினைக்கிறேன். ஆக்சுவலாக காந்தாரா படத்துடைய அந்த action director mister Arjun Raj அவர் கால் பண்ணி பேசினார்.
ம்
நான் ஒரு கொடுத்த ரிவ்யூவில் இது வரைக்கும் இந்திய சினிமா வரலாற்றில் இப்படி ஒரு ஃபைட் வந்ததில்லைன்னு சொன்னப்போ அந்த ரெண்டு சீக்வன்ஸ் இல்லை, ரெண்டாவது இதில் இவர் ரெண்டு பேரை போட்டுட்டு தோச்சு எடுப்பாப்புல.
அந்த தேர் ஃபைட், அந்த சாமி அண்ணா, ஐயோ அதெல்லாம் வேற ரேஞ்சு.
அது வந்து பார்த்துட்டு நான் சொன்னேன், சி அது வந்து ஆங்கில படங்களில் வந்திருக்கு, சூப்பராக இருக்கும்.
அதில் அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் செம்மையாக இருக்கும்.
ஆங்கில படங்களில் வந்திருக்கு. தமிழ் படத்தில் எங்கே அதை உபயோகப்படுத்தணுங்கிறது ரொம்ப நாள் எல்லாருக்கும் சிந்தனையாகவே இருந்தது.
ஆ
அது சாமி வந்த ஒரு கேரக்டர் தான் அதை உபயோகப்படுத்த முடியும். அதுவும் இந்த மாதிரி உக்கரத்தில் சாமி வந்தவனுக்கு அதை உபயோகப்படுத்தலாங்கிறத கரெக்டாக அந்த இடத்துல உபயோகப்படுத்தி அந்த ஷாட் வந்து பண்ணது. அதுக்கப்புறம் அந்த புலி
அதான் புலியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
அல்டிமேட்டான விஷயம். அந்த புலி வந்தது, அந்த புலி வந்துன்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆக்ஷன் டேரக்டர் நான் பேசினேன். You are so happy. அப்போ அவர் சொன்னேன், லைஃப்பில் எத்தனை படங்கள் பண்ணி நம்ம வந்து சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், ஆனால் இந்த திருப்தி ஒன்று இருக்குல்ல இந்த படம் பண்ணும்போது, அது வந்து லைஃப் லாங் உங்களை தாங்கிக்கிட்டே வரும்னு.
ஆமாம்,
அந்த அந்த விஷயந்தான் அது உண்மை. அது அந்த மாதிரி வந்து காந்தாரா மாதிரி ஒரு படத்தில் ஈவன் தோ டுவெல்த் ஃபெயிலோ காந்தாராவோ ஹனுமனோ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை,
அந்த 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 பேர் வந்து எங்களை அதுதான் வந்து ஓட வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ அது ஓட வைக்கிறது. ரெண்டாவது ஒரு திருப்தி இருக்குது. இப்போ நீங்கள் காந்தாரா பண்ணல எவ்வளோ ஒரு பெரிய திருப்தி ஒரு டயலாக் பண்ணதில்.
அதாவது காந்தாராக்கு எனக்கு எப்படின்னா லைக் நீங்க கூட கேட்டீங்க, உங்களை மாதிரி இன்னும் ஒரு சீனாவது பேச கூப்பிட்டுருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு சீனாவது பேச கூப்பிட்டுருக்கலாமேப்பா.
ஆமாம், அது அல்டிமேட்டாக எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். மகா மகாகணம் பொருந்திய ராஜா வருகிறார், அதை கூட பேசிடலாம்.
இப்போ ஷூட்டிங் சரி, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது யாராவது சார் வேறு ஏதாவது எடுத்துக்கும் போது சைட்லேருந்து எவனோ ஒருத்தன் வருவான், வந்து சார் ஏதாவது சரிப்பா ஓகேப்பா, அந்த கூட்டத்தில் நில்லுன்னு சொல்லிட்டாலே அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
ஓ
அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ண, ஒரு சீன் எப்பா க்ரௌடுக்காவது கூப்பிட்டுருக்கலாம், டே என்னடா எப்படி நல்லா உன்னை க்ரௌடு கூப்பிட முடியும், so okay work for it, அந்த ஒரு சந்தோஷம்.
கரெக்டாக உண்மையிலேயே அது உண்மைதான். ஏன்னா ஜெயிலர் படம் வரும்போது ரஜினி சார் சொன்னார், ஒரு கேரக்டர் வந்து டயலாக் பேசணும், அவன் டயலாக் ரெண்டு தடவை பேச வரல வரலன்னொன்னே அவர் வீட்டில் சொல்லியிருப்பார் இன்றைக்கி டயலாக் பேசணும்னு சொல்லின்னு சொல்லிட்டு அவர் தோல் மேலே கை வச்சுக்கிட்டு ரஜினி சார் டயலாக் எவ்ரிபடி கேட்ட அந்த அவங்க ஃபேமிலி எல்லாரும் ரெஜிஸ்டர் ஆனாங்க. ரஜினி சார் உன் தோலில் கை வச்சு பேசினார், ரஜினி சார் உன் தோலில் கை வச்சு பேசினாங்க. ஸோ அந்த கேரக்டர் ஃபெல்ட் வெரி ஹாப்பி.
ஆமாம் ஆமாம்.
அது காரணம் அந்த ஒரு ஷாட் தான். அந்த ஒரு ஷாட் வர்றது தான். ஒரு பெரிய படத்தில் ஒரு சின்ன ஷாட், ஒன்றுமே வேணாம், டைலாக் வேணாம், எது வேணாம், நிற்கிறது நின்னா கூட பரவாயில்லன்னு வாங்கல்ல. அது மாதிரி வந்து ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் இருக்குல்ல, அது வந்து பேசப்படுது. பேசப்படும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இன்னைக்கு காந்தாரா பண்ணிட்டேன்னு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீல் இருக்குல்ல. டென் இயர்ஸ் பேக் நான் பண்ண படங்களை பார்க்குறேன். பாஸ் மாமா பேசியிருக்காரு, மற்ற ஆர்டிஸ்ட் பேசியிருக்காங்க, விஜயகுமார் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் பேசியிருக்காங்க. இந்த சின்ன பசங்க கிட்ட பொ பொருளை கொடுத்து விளையாடணும் பண்ணிடுவோம், இல்லை அது பத்திரமா வச்சுக்கணும். இப்போ இன்னைக்கு நான் அந்த ஒரு காந்தாரா ஃபீல் பண்ணுற சந்தோஷம் பேக்கில் யோசிச்சு பார்த்தா அந்த சாசம் ரிடம்ஷன் அப்படின்ற படத்துக்கு இப்போ இதெல்லாம் விட சர்ப்ரைஸ். பெண்டரும் நான் தான் பண்ணியிருக்கேன்,
ஓ
டென் கமாண்ட்மெண்ட்ஸ் நான் தான் பண்ணியிருக்கேன். என்னடா டே அப்பயே அதை நான் கொண்டாடலன்னு எனக்கு தெரியல. அதை ஒரு பா ஓகே, அது ஒரு ப்ராஜெக்ட், அது ஒரு இதாக போயிடுச்சு.
அல்ல அப்போ தெரியாது இல்லை, அப்போ அந்த அளவுக்கு ஒரு வேல்யூ தெரியாது.
படம் பண்ண தெரியும், டைலாக் தெரியும், இது தெரியுமே தவிர ஓகே நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுட்டோம். ஏன்னா சின்ன பசங்க பண்ணிட்டாங்களேன்னு என் கூட இருந்த பெரிய ரைட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு பாராட்டினாங்க, என்ன நம்ம வேலையை தானே செஞ்சோம், எதுக்கு பாராட்டுறாங்க. பட் இப்போதான் வந்து அதோட டிஃபிகல்ட்டிஸ் புரியுது நமக்கு.
ஆ உண்மையிலே ஆனால் சூப்பரான ஒரு விஷயம். டப்பிங் உலகில் இன்னைக்கு வந்து கீர்த்தி வாசன் அவர்களுக்கு ஒரு தனி இடம் ஆஸ் அ டப்பிங் டேரக்டரா. See even though coming from a dubbing family, dubbing ஃபேமிலிலாம் வந்து அதாவது சாதாரணமாக சொல்லுவாங்களே, அவருக்கு என்ன சார் பரம்பரையாக அவங்கெல்லாம் டப்பிங் பண்ணாங்க அப்படி இல்லை. உங்கள்கிட்ட நான் பார்த்தது என்னென்னா, அதில் ஒரு பொறுப்பு, அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த டைலாக்ல ஒரு நேர்த்தி, நம்ம செய்கிற தொழில் எப்படி இருக்கணுங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அதை சொல்லுவாங்க ஜென்ரலாகவே தாய்மாமன் தான் எல்லாத்தையும் கற்றுருவாருன்னு. உங்கள் தாய்மாமன் ம்
எல்லாத்தையும்
அவர் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருக்கார். அவருடைய டிசிப்ளின், அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய நடிப்பு. எனக்கு பார்க்கிங் படத்தில் ஒரு நேஷனல் அவார்டு வாங்கினப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா ரொம்ப வருஷமாக அவரை பார்த்துட்டு எப்படி சார் அந்த கேரக்டர் கொடுத்தா அது அப்படியே அது அந்த அதுக்கு தகுந்த ஒரு பாடி லாங்குவேஜ், அதுக்கு தகுந்த ஸ்மைலு, அதுக்கு தகுந்த கெட்டப்பு, பேசுகிற விதம், கண் பார்வை, துணி எல்லாமே இருக்கும்.
அப்படி ஒரு ட்ரெயின்டு ஆக்டர் அவர். ஸோ அப்படி ஒரு ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு ஆசானாக இருந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாரு நினைக்கும் போதும் very very happy. And in ஃபியூச்சரில் என்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் இப்போ வச்சுருக்கிறீங்க?
நான் ஆக்சுவலி இப்போ இந்த கன்சர்ன்ஸ் பொறுத்த வரைக்கும் நடுவில் கார்பரேட்ஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன படம் பண்ணுறோங்கிறத சொல்லக்கூடாதுனாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இப்போ இந்த சக்ஸஸ் முடிச்சுட்டு அடுத்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் நான் வந்து நோ ஒர்க் நோ ஒர்க் இமயமலைக்கு போக மாட்டேன்.
இமயமலைக்கு போகிறீங்களா?
கொஞ்சம் சின்ன மலையா கேரளா அந்த மாதிரி.
நான் இமயமலைக்கு போகலான்னு இருக்கேன் சார். என்ன பண்ணீங்க? நான் காந்தாரா டப்பிங் முடிச்சிட்டேன்.
என்ன என் ஒய்ஃப் தான் கிளம்பணும். ஸோ இதுக்கான இன்டர்வியூஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். என் கூட ரிஷப் ஷெட்டி சார் கூட இவ்வளோ இன்டர்வியூ கொடுத்துருக்க மாட்டார் போல இருக்கேப்பா.
இது ரிஷப் ஷெட்டிக்கே தெரியாதே.
சரி ஓகே, இன்டர்வியூஸ்லாம் முடிச்சுட்டு போயிட்டு எனக்கு அந்த தீபாவளி பெருசாக வெடி சின்ன வயசுல அம்மா அப்பா காசு அழிக்கும் போது எல்லாம் தெரியல. இப்ப நம்ம காசு
தா சம்பாரி ஏய் செம பாயிண்ட். அதான் என்னன்னா அவங்க அம்மா அப்பா வெடி கேட்டேன் வாங்கி தரல, அது அவங்க காசு. இப்போ உன் குழந்தை கேட்க நீ ஏன்டா வாங்கி தரல, அது என் காசு.
ஏன் காசு. ஸோ அது மாதிரி தீபாவளி எல்லாம் வேண்டாம். ஸோ எங்கேயாவது வெளியில போயிட்டு
ஆனால் தீபாவளின்னு சொன்னப்போ தான் சின்ன இது ஒரு அவுட் ஆஃப் டாபிக் தான், சின்ன வயசுலேருந்து ஒரு ஞாபகம். தீபாவளினா வெடி வாங்கணும் அப்படிங்கிறது எங்கள் வீட்டிலலாம் நான் உட்காந்து லிஸ்ட்லாம் போடுவேன், இது தௌசண்ட் வாலா ஆனால் இது எதுவுமே இருக்காது. ஃபைனலாக போய் அந்த ஐநூறுரூவாய்க்கு வெடி வாங்கிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி தான் அதுதான் வாங்கிட்டு வருவாங்க. பக்கத்து வீட்டில் அடிக்கும்போது இடிப்பாங்க, அவங்க வீட்டில் எல்லாம் தௌசண்ட் வாலா வைக்கிறாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் டைமில் இல்லை, அந்த இந்த வெடி மேலே உள்ள இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுன்னு
போயிடுச்சு. இல்லை இப்போ எனக்கு எப்படின்னா, இப்போ நானும் என் தம்பி ரெண்டு பேர்
யாராவது வெடிச்சா தம்பி சீக்கிரம் வெடிங்கப்பா நான் நடந்து.
நானும் என் தம்பி ரெண்டு பேர் வீட்டுலேருந்து அந்த தெரு முனை வரைக்கும் இந்த டென் தௌசண்ட் வாலா உருட்டுறது போகிறது, வீட்டு வாசல் ஃபுல்லாக குப்பை தான். அது ஒரு அது ஒரு கௌரவம். ஏன்னா காசு நம்மளது இல்லையே, தெரியல அப்போ. இப்போ பொல்யூஷன், நம்ம தேசத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்னு பொண்ணுக்கிட்டல அப்படியே பார்ப்பான். எனக்கு வெடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, இவ்வளோ அட்வைஸ்லாம்
ஆனால் இனிமேல் வர ஜென்ரேஷன் அது ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வாட்ஸ்அப்லேயே வெடிச்சுப்பாங்க.
இல்லை. ஓ, வாட்ஸ்அப்லேயே இப்பெல்லாம் வெடி வந்துருச்சா?
ஆமாப்பா, எல்லாம் இப்போ சோஷியல் மீடியா வெடிக்கல் தான் அதிகமாக வரும்.
ஓ அந்த
அதுலேயே சவுண்டு வரும், எல்லாரும் பார்த்து happy Deepavali, let me play ten thousand Wala அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏய் இப்போ நம்ம புஸ்வானம் கொடுத்தோமா, சங்கு சக்கரம் ஒரு சவுண்டு வரும். ஸோ இதுலேயே அவங்க பண்ணிப்பாங்க. அதாவது லைஃப் is so சிம்பிள்னுவாங்கல்ல, ஒட்டுமொத்த காசையும் இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோன் வாங்கிக்கிறாங்க, அதிலே கொண்டாடிக்கிறது.
எல்லாமே அதுலயே
நான் கூட உன் வீட்டுக்கு வரவே தேவையில்லை, எங்கள் வீட்டில் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஆ வீடியோ எடுத்து அனுப்பிட, வாவ், நீ வந்து அந்த வாவ்னு ஒரு சிம்பிள் போட்டு அதுக்கு ஹா அப்படின்னு ஒரு இது எமோஜி எமோஜி போட்டேன்னா முடிஞ்சிருச்சு.
வீடியோ எடுத்து அனுப்பிட்டா போதும். ஓ, இதெல்லாம் வேற இருக்குல்ல, எமோஜியா? சரி முடியாது.
அவர் இப்பதான் தமிழ் கத்துக்கிறாரு.
காந்தாராலேருந்து கொஞ்சம் வெளியில வரதுக்கு கொடுங்க.
ஆங்கிலம் கலக்காம எப்படி சார் தீபாவளியை கொண்டாடுறதுன்னு.
ஆக்சுவலா காந்தாரா பீரியட்ல தீபாவளி இல்லையா?
அது ஆமா இல்லை, ஐயோ அது வேற எந்த பீரியட்லாம் நம்மளால சொல்ல அது நரகாசுரனுக்கு முன்னா நரகாசுரனுக்கு பின்னாடி ஏதாவது கேட்பாங்க.
ஆனால் ஆனால் எனக்கு ரகுவரன் சாருடைய ஒரு டைலாக் வந்து எனக்கு இந்த நம்ம இன்டர்வியூவில் செட் ஆகிடுச்சுன்னு தோணுது. That was a nice interview அப்படின்ற மாதிரி. உண்மையிலே it was an excellent interview.
Thank you thank you so much. எனக்கு ரகுவரன் சார் சொன்னோன்னு சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் டப்பிங் ஆர்டிஸ்ட் இது வரைக்கும் வந்து இன்டர்வியூ பண்ணதே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் உங்களை இன்டர்வியூ பண்ணுறேன். As a Keerthivasan தான் ஃபஸ்ட்டு.
Thank you thank you.
So இந்த இடத்துல வந்து நான் சொல்ல வேண்டியதுன்னா, நான் ஒரு டப்பிங் யூனியன் மெம்பர். அண்ட் முதல் முதல்ல ரகுவரன் சாருக்கு எல்லாம் அவன் செயலுங்கிற படம் பண்ணது மூலியமாக தான் எனக்கு கார்டு கொடுத்தாங்க.
Oh super.
அதுதான் ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது கர்நாடகாரன் படத்துடைய ப்ரொடியூசர் கருமாரி Kandasamy, கருமாரி கந்தசாமி துறை அவங்க ரெண்டு.
Durai sir, Durai சாரா? Okay okay
so அதனால் அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம்.
சூப்பர்.
அதனால் நானும் வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட்டுக்கு மயில்சாமி சார் கொடுத்துருக்கேன், இவருக்கு ரகுவரன் சார் கொடுத்துருக்கேன், கோர்ட்டு கோர்ட்டில் சாய்குமார் அவர் சாய்குமார் கொடுத்துருக்கேன்.
நம்ம பண்ண மிகப்பெரிய கோர்ட்டு இட்டுலேயே வந்து சாய்குமார் சார்
இந்த இடத்துல தான் நீ முக்கியமாக யோசிக்கணும்.
Instant decision
Instant decision is not at all working. அந்த மாதிரி இல்லை, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம்.
அது நல்லா இருந்தது. ஸோ
அது வந்து ஓடிடியில் இருக்குல்ல, கோர்ட் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது.
ஆ இருக்கு, நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கு.
கோர்ட்ஸ் அப்படின்னு சாய்குமார் நடித்த ஒரு படம். அதில் நான் தான் சாய்குமார் வாய்ஸ் கொடுத்தேன். ஆ அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமாம்.
So very very happy. ரொம்ப ஜாலியாக போச்சு உங்கள்கிட்ட.
Thank you thank you thank you.
ஆனால் நிறைய விஷயங்கள் பேசணும். ஏன்னா நீங்கள் வந்து அடுத்து ஒரு பரிமாணம் இருக்குது கீர்த்திக்கிட்ட. விரைவில் ஒரு வந்து ஒரு டைரக்ஷன்லேயும் நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் முயற்சிகள் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
ஸோ அதை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். பட் அடுத்த இன்டர்வியூவில் பார்ப்போம்.
படத்தை எடுத்துட்டு பேசிடுவோம், படத்தை எடுத்துட்டு பேசிடுவோம்.
ஆ ஓகே.
Okay,
so அதை இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். இந்த வரைக்கும் தொடர்ந்து thiraikural எங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாகவும் ரொம்ப ஜாலியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசுனீங்க. Thank you so much for coming.
thank you thank you thank you so much.